பொதுக்குழு உறுப்பினர்.
ஈட்டி முனைகளுக்கு மார்பு காட்டும் கூட்டத்தின் தலைவனா, கட்டுக்கடங்காத இளங்காளைகளை கட்டி ஆண்ட கருப்பு தலைவனா, இந்திய அரசியல் வரலாற்றில் இனி ஒரு தலைவன் பிறக்க போவதும் இல்லை பிறப்பதும் இல்லை என்று சொல்லி அரசியல் வரலாறை மாற்றி அமைத்த மனித நேயத்தின் மறு உருவமா, வீரத்தின் விளைநிலமா, இனி ஒரு தலைவன் தமிழகத்தில் இப்படி ஒரு புனித தலைவன் இந்த மண்ணில் பிறப்பானா என்று அனைத்து கழகத்துடைய தொண்டரே இல்லாமல் அனைத்து அரசியல்வாதிகள் இதயமும் நேசிக்கக்கூடிய எனது இதய தெய்வம் புரட்சி கலைஞர் கேப்டன் இந்த திசையிலே அமர்ந்திருக்கின்றார். அந்த தங்கத்தை பார்த்து இந்த சந்தான கிருஷ்ணன் கடலூர் மாவட்டத்தின் மாநில பொதுக்குழு உறுப்பினர் வணங்குகின்றேன். எழுச்சி தலைமையாக எங்களது அந்நியார் தமிழகத்தினுடைய புனிதமான அரசியலை வழிநடத்தக்கூடிய என் தலைவன் சொன்னான், செப்டம்பர் திங்கள் பதினாறாம் நாள் திருப்பரங்குன்றம் அடிவாரத்தில் திருநகரில் எம்ஜிஆர் அரங்கத்தில் லட்சக்கணக்கான இளைஞர்களை ஒன்று திரட்டி உண்மையான தொண்டனை ஒன்று திரட்டி கேப்டன் அவர்கள் அறிவித்தார் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்று. ஊழலற்ற சமுதாயத்தை உண்ண உணவும் உடுத்த உணவையும் உறங்குவதற்கு இடம் வேண்டும் என்று சொல்லி என் தலைவன் சபதம் போட்டார். அந்த சபதத்தை நிறைவேற்ற தமிழகத்தின் ஜான்சிராணி என் இதய தெய்வத்தின் துணைவியார் நம்மளை போன்ற தொண்டர்களை வழிநடத்தக்கூடிய கடகோடி தொண்டர்களை வழிநடத்தக்கூடிய எனது அந்நியார் அவர்களே, உங்களை நான் வணங்குகிறேன், வணங்குகிறேன், வணங்குகிறேன். அது மட்டுமல்லாமல் நான் ஒரு சில வார்த்தைகளை சொல்லுகிறேன். எங்களுக்கு இதிகாசியமோ கம்ப சூஸ்திரங்களோ தெரியாது. நான் சிறு வயதிலிருந்து கேப்டனை ரசித்து வந்தேன். கேப்டன் சொல்லி கொடுத்த நற்பணிகளை ஆற்றி வந்தேன். அந்த அடிப்படையில் சொல்லுகிறேன். நான் மிகப்பெரிய பேச்சாளர் அல்ல. தலைவனுடைய எண்ணத்தை என் இதயத்திலே ஒவ்வொரு வினாடியாக செதுக்கியவன் நான். அந்த அடிப்படையில் சொல்லுகிறேன். நான் சொல்லுகிறேன், இது நான் சொல்லவில்லை, இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டனுடைய மனசாட்சியாக சொல்லுகிறேன். அந்நியார் அவர்களே, எத்தனை நடிகர்கள் தமிழகத்தில் அரசியல் கட்சி துவங்கினாலும் நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது, அசைக்க முடியாது. அதாவது நெருப்பில் நடக்கக்கூடிய தொண்டனை பெற்றிருக்கின்றோம். தலைவர் அவர்கள் திரையுலகத்தில் இருக்கும் போது எத்தனையோ இன்னல்களை சந்தித்தார். அத்தனையும் உடைத்தெறிந்து அத்தனை நடிகர்களையும் சுக்குநூறாக்கி தமிழக அரசியல் வரலாறு அல்ல திரையுலகத்திலும் முடிசூடா மன்னனாக ஆனார். இன்றைக்கு தெய்வமாக இருக்கிறார் நமது இதய தெய்வம். நம்மளை கைவிட மாட்டார், நிச்சயம் கைவிட மாட்டார். ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஒவ்வொரு இயக்கத்திலும் இருக்கக்கூடிய தலைவர்களுடைய பிள்ளைகள் எல்லாம் மாறு இயக்கத்தை நேசிப்பார்கள்.
ஆனால் தலைவனை செதுக்கி செதுக்கி தலைவனை ரசித்து நம்மளுடைய கட்டிய மனைவிக்கு பின்னால் தாய் தந்தைக்கு பிறகு தலைவன் ஒருவனே தான் நாம் நேசித்தோம். நம் பிள்ளைகள் எல்லாம் இன்றைக்கு இன்றைக்கு அந்நியர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். ஏன் சொல்லுகிறேன் என்றால், இளைஞரணி செயலாளர் தம்பி அவர்களே, தம்பி பிரபாகரன் அவர்களே, இன்னைக்கு நம் பிள்ளைகள் எல்லாம் தம்பி பிரபாகரன் பாதையிலே பாசனையிலே வலம் வர தயாராகி விட்டார்கள். அந்நியர் அவர்களே, ஒரு பொழுதும் தேமுதிக தொண்டன் சளைத்தவன் அல்ல, எதற்கும் அஞ்சியவன் அல்ல, நெருப்பிலே பிறந்தவன், நெருப்பிலே வளர்ந்தவன், கருப்பு சிங்கம், தமிழகத்தின் விடியல், கேப்டனுடைய நெஞ்சத்திலே சுமந்தவன். இன்றைக்கு சொல்லலாம், பிரபாகரன் உயிரோடு இருந்தா சொல்லுவார், நான் தலைவன் அல்லடா, நீ தான் இந்த தமிழகத்துக்கு தலைவன் என்று பிரபாகரன் சொல்லியிருப்பார். கேப்டனை பார்த்து அந்த அளவிற்கு உயர்ந்த இடத்தில் வரக்கூடிய உத்தம தலைவன் புரட்சி கலைஞருடைய ரத்தமெல்லாம் நாங்கள் இருக்கின்றோம். நிச்சயமாக கேப்டன் எடுத்த முடிவு, கேப்டன் மாற்றத்தை நம்பினார், தமிழகத்தில் மாறு அரசியலை தர வேண்டும் என்று சொன்னார். அந்த தகுதியை, அந்த கொள்கையை அது உங்களால் மட்டும்தான், அந்நியரால் மட்டும்தான் நிச்சயமாக கொடுக்க முடியும் என்பதை கூறிக்கொண்டு, நிச்சயமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இந்த தமிழகத்தை ஒரு நாள் ஆளும். அந்நியார் அவர்களே, நாங்கள் செஞ்சிய ரத்தம் உண்மை என்றால், நாங்கள் நேசித்த உயிர் உண்மை என்றால், என் தலைவனோட மனசாட்சி உண்மை என்றால், இந்த உலகத்தை தேசிய முற்போக்கு திராவிட கழகம் நிச்சயம் ஒரு நாள் வெல்லும். அண்ணியாரே, நிச்சயம் வெல்லும். இது ஒவ்வொரு தொண்டனுடைய மனசாட்சியாக சொல்லுகின்றேன். இன்னொன்று சொன்னீர்கள், தமிழகமே இன்றைக்கு வியந்து பார்த்தது, மாநாடு எங்க நடத்த வேண்டும் என்று. நான் சொல்லுகிறேன், தலைவருடைய இதய கோட்டையாக விளங்குகின்ற கடலூர் மாவட்டத்தில் எப்படி தலைவர் போட்டியிட்டாரோ அந்த மாவட்டத்தையே நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள். எனது அண்ணன் மரியாதைக்குரிய மதிப்புமிக்க பெயர் சொல்லக்கூடாது, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சிவகொழுந்து அவர்களிடம் கேப்டனுடைய தொண்டனாக நான் ஒரு கோரிக்கை வைக்கின்றேன். மரியாதைக்குரிய உமாநாத் அவர்களுடன் சேர்ந்து கோரிக்கை வைக்கின்றேன். எப்பொழுது மாநாடு அங்கே துவங்குகிறதோ அன்றைக்கு காலையிலே சுமார் கேப்டனுடைய முழு உருவ வெண்கல சிலையை நமது காலையிலே முக்கிய இடத்தை தமிழக அரசிடம் வலியுறுத்தி சரியான இடத்தை தேர்வு செய்து கடலூரிலே நமது தலைவனுடைய சிலையை நீங்கள் அமைத்து தர வேண்டும். மாவட்ட செயலாளர் அவர்களே, அண்ணன் சிவகந்த் அவர்களிடம் நான் ஒட்டுமொத்த தொண்டர்கள் சார்பில், கடலூர் மாவட்டத்தின் சார்பில் நான் வேண்டுகோளை விட்டு, நிச்சயமாக இயன்றது செய்யும் இல்லாதவர்க்கு ஈட்டிகள் எத்தனை பாய்ந்தாலும் இந்த இமயம் கூட எங்கள் கேப்டனை நோக்கி தாண்டா இருக்கும். கேப்டன் தாண்டா இந்த இந்திய அரசியலின் தலையெழுத்து நிர்ணயிக்கக்கூடியவர். அவர் வழியிலே வரக்கூடிய, அவர் இதயத்தை பின்பற்றக்கூடிய, நாங்கள் பெற்றெடுத்த தாயாக, எங்களது அன்னையாக எங்களை வழிநடத்த காத்திருக்கும் என்னை போன்ற தொண்டர்களை கரமுடித்து அழைத்து தாயுள்ளத்தோடு அணைக்கக்கூடிய தமிழகத்தின் ஜான்சிராணியே, எனது அண்ணியாரே, உங்களுடைய கரம் வெல்லட்டும். இந்த தமிழகத்தில் புதிய அத்தியாயம் படைப்போம், கேப்டன் கண்ட கனவை நிறைவேற்றுவோம் என்று இந்த பொதுக்குழுவிலே சபதம் ஏற்று விடைபெறுகின்றேன். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வாழ்க, கேப்டனுடைய புகழ் மேலோங்கி வளர்க. எங்களது தமிழகத்தின் ஜான்சிராணி அன்னியார் அவர்களால் தமிழகத்தில் புதிய அத்தியாயத்தை காண்போம், காண்போம், காண்போம். தம்பி பிரபாகரனுடைய தலைமையை ஏற்போம், ஏற்போம் என்று சொல்லிக்கொண்டு பேசுவைக்கு வாய்ப்பு கொடுத்த எனது இதய தெய்வம் கேப்டனுக்கு முதலில் நான் நன்றி சொல்லி, அடுத்தபடியாக எங்களது அன்னியாருக்கு நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.